பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் இயற்கையின் வழியாக இயற்கையில் நிகழக்கூடிய சில அன்றாட நிகழ்வுகள் வழியாக இறையாட்சியை பற்றிய செய்தியை இன்றைய வாசகங்கள் வழியாக இறைவன் நமக்கு தர முற்படுகின்றார். வின்ஸ்டன் சர்ச்சில் அவரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்து நாட்டின் பிரதமராக பதவியேற்றார். பதவியேற்று பல்வேறு ஆண்டுகள் அவர்கள் அந்த பதவியில் இருந்தார். அவர் அந்த பதவியில் இருக்கும் பொழுதெல்லாம், இரண்டாம் உலகப் போர் நடக்கும் பொழுது, இந்த இராணுவ வீரர்களுக்கு எழுச்சியூட்டும் பல்வேறு உரைகளை வானொலியில், பிபிசி என்று சொல்லப்படக்கூடிய வானொலியில் அவர் உரையாற்றுவது வழக்கம். அதுபோல நாட்டு மக்களுக்கும் பல்வேறு தருணங்களில் நல்ல உரைகளை, எழுச்சியூட்டும் சிந்தனையை தூண்டக்கூடிய பல்வேறு உரைகளை மக்களுக்கு அவர் சொன்னார். ஒருமுறை அவர் பிபிசி அந்த வானொலி நிலையத்திற்கு வேகமாக செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு டாக்ஸி வாடகைக்கு ஒரு காரை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்றார். அந்த டிரைவர் வேகமாக வண்டியை ஓட்டும் பொழுது, தம்பி ஏன் இவ்வளவு வேகமாக ஓட்டுகிறாய் என்று சொன்ன பொழுது, வின்ஸ்டன் சர்ச்சில் வானொலியில் பேசுவார், எனவே அதை நான் கண்டிப்பாக கேட்க வேண்டும், நான் ஒரு நாளும் ஒரு வாரமும் அதில் தவறியதில்லை என்று சொன்ன பொழுது, வின்ஸ்டன் சர்ச்சிலை பற்றி அவருக்கு முன்ன பின்ன பார்த்ததில்லை, எனவே நம்மை பற்றி இப்படி சொல்கிறாரே என்று சொல்லி அவர் சர்ச்சிலும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அந்த வானொலி நிலையத்திற்கு வந்தவுடன் சர்ச்சில் அந்த இடத்திற்கு சென்று பேட்டி கொடுப்பதற்காக இறங்கி செல்லும் பொழுது சொல்கின்றார், தம்பி நீ சிறிது நேரம் இங்கே இருக்க முடியுமா? இங்கு காத்திருந்தால் ஒரு நாற்பது நிமிடங்கள் நான் என் உரையை முடித்துவிட்டு வந்து விடுவேன், மீண்டும் உனது காரில் ஏறி என்னுடைய அலுவலகம் சென்று விடுவேன் என்று சொன்னதில்லை. அவன்.
நடிக்கின்றோம். ஆனால் நல்ல விதைகளாக இருப்பதாக காட்டிக்கொண்ட அந்த டாக்ஸி டிரைவர் ஒரு கட்டத்தில் பணத்திற்கு விலை போகி விடுகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய வாசகங்கள் வழியாக இறைவன் நமக்கு தரக்கூடிய செய்தி, இறையாட்சியை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையாகவே தானையாக தானாகவே இந்த இறையாட்சி நம்முள் வளரச் செய்யப்படுகிறது. கடவுள் விதையை, இறையாட்சி என்ற விதையை நம்மில் நடுகிறார். அது தானாகவே வளர்ந்து கனிதர வேண்டும், பலன் தர வேண்டும் என்பதுதான் கடவுளின் ஆசை. இதை நாம் புரிந்து கொள்வதற்கு இரண்டு உதாரணங்களை உங்களுக்கு சொல்லலாம். இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் சரி, அவர் வாழ்ந்த பகுதியிலும் சரி, இன்றும் ஐரோப்பாவில், குறிப்பாக நான் அறிந்த பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி போன்ற நாடுகளில் எல்லாம் நம்மை போன்று மின்சாரம் எடுத்து ஆழ்துளை கிணறு தோண்டி பம்ப் செட்டு வைத்து நீர் பாய்ச்சுவதில்லை. இயற்கையாகவே அவர்களுக்கு கடவுள் அந்த மழையை கொடுத்திருக்கின்றார். எனவே அவர்கள் விதைத்தால் போதும், நல்ல கனிகளை, நிறைய கனிகளை எதிர்பார்த்தால் மாத்திரம்தான் அவர்கள் களைகளை எடுக்கச் செல்ல வேண்டும், அல்லது அவர்களுக்கு ஓரளவு போதுமான விளைச்சல் இதில் கிடைத்துவிடும். நம்முடைய காலத்தில், நம்முடைய பகுதியிலே அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பனை மரத்தையும் தென்னை மரத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டையும் நாம் விதைக்கிறோம். பனை மரத்தின் விதைகளையும் வரைக்கு விதைக்கிறோம், தென்னை மரத்துக்கு தேங்காவையும் நாம் விதைக்கிறோம். இரண்டும் முளைக்கின்றன, இரண்டும் வளர்கின்றன. ஆனால் இந்த பனை மரத்துக்கு பராமரிப்பு என்பதே தேவையில்லை. அதுக்கு பாத்தி பிடிக்க வேண்டும், தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், உரங்களை இட வேண்டும், அது எதுவுமே தேவையில்லை. அது தானாகவே வளர்ந்து விடுகிறது. ஆனால் தென்னை மரம் அப்படி அல்ல. அதற்கு போதுமான தண்ணீரை நாம் வாரத்திற்கு குறைந்தது இரண்டு நாட்களாவது பா பாய்ச்ச வேண்டும், வருடத்திற்கு ஒரு முறையாவது நல்ல உரம் வைக்க வேண்டும், களைகளை எடுக்க வேண்டும். இப்படி தென்னை மரத்துக்கென்று ஒரு சில உண்டு, இல்லை என்றால் அது வாடி போய்விடும், பட்டு போய்விடும். இதை இன்னொரு வகையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மானவாரி பயிர் என்று சொல்வார்கள். மானவாரி பயிர் நமது பகுதியில் ஒரு கட்டத்தில் இருந்தது. நான் சிறுவனாக இருக்கும் பொழுதெல்லாம் இருந்தது, இப்பொழுது அது இல்லை. ஆனால் கோவில்பட்டி அதற்கு முன்னாலும் அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய எல்லா கரிசல் காடுகளிலும் இந்த மானவாரி பயிர்கள் இன்றும் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் காலகட்டத்தில் இப்படிப்பட்ட பயிர் முறைகளைத்தான் அந்த யூதேய பகுதிகளை அவர்கள் விவசாயம் செய்தார்கள். இந்த மானவாரி பயிர் எதெல்லாம் என்றால் சிறுபயிறு, பெரும்பயிறு, உளுந்து, காணம், சோளம், காக்காச்சோளம் என்று சொல்லப்படக்கூடிய நவதானியங்களில் பெருமையான பெரும்பாலான வகை இந்த மானவாரி. மழையே மழை மட்டும்தான் தேவை.
போர்வெல் இருக்காது, மின்சாரம் இருக்காது, எதுவும் தேவையில்லை. இரண்டு மூன்று மாதங்கள் பெய்யக்கூடிய மழையை வைத்துக்கொண்டே அந்த மக்கள், அது அந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவருமே போதுமான விளைச்சலை, வருடத்திற்கு தேவையான பணத்தை அதிலிருந்து பெற்றுக்கொள்வார்கள். இந்த இரண்டு இயற்கையான அன்றாடம் நிகழக்கூடிய நாம் பார்த்திருக்கக்கூடிய சம்பவங்களில் இருந்து இன்றைய வாசகங்களை நாம் புரிந்து கொள்ள முயல வேண்டும். முதல் வாசகத்திலே ஆண்டவராகிய கடவுள் சொல்கின்றார், நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயேல் மக்கள் ஒரு கட்டத்திலே அவர்கள் மனம் நொடிந்து எங்களுக்கு மறுவாழ்வு இல்லை, கடவுள் எங்களை கைவிட்டு விட்டார் என்ற நிலையில் இருந்த பொழுது ஆண்டவராகிய கடவுள் எசேக்கியேல் வழியாக அவர்களுக்கு சொல்லுகின்றார், இந்த கேதுரு மரம் அதற்றின் ஒரு கிளையை முறித்து நான் நட்டு வைப்பேன், அதனுடைய நுனி கிளையின் ஒரு கொழுந்து பகுதியை எடுத்து நான் மலையில் உச்சியில் நடுவேன். இந்த கேதுரு மரத்தின் நுனி கிளையையோ கிளையையோ நாம் நட்டு வைத்தால் அது வளராது என்பது கடவுளுக்கு தெரியும். ஆனால் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. கடவுள் நினைத்தால் எல்லாம் முடியும். ஏனென்றால் நாடு கடத்தப்பட்ட மக்களை மீண்டுமாக ஒன்று கொண்டு மீண்டுமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். எகிப்திலே எப்படி அடிமைகளாக இருந்தார்களோ அவர்களை எப்படி கடவுள் மீட்டு கொண்டு வந்தாரோ அதுபோல நாடு கடத்தப்பட்ட உங்களையும் நான் கொண்டு வருவேன் என்ற ஒரு நம்பிக்கையான ஒரு செய்தியை, இறை ஆட்சியை உங்களிடத்தில் நான் மலரச் செய்வேன் என்ற ஒன்று, ஒன்றுமே நம்மளால் செய்ய முடியாத ஒன்றை, இயற்கைக்கு மாறான ஒன்றை கடவுள் சொல்லுகின்றார். கேதுரு மரம் என்பது தாவீதின் வழித்தோன்றலாக வரக்கூடிய மெசியாவின் காலத்தை குறிக்கும். கேதுரி கேதுரு மரத்தை தாவீது ஒப்பிடுவார்கள். எனவே தாவீது வழிமரபிலிருந்து உங்களுக்கு நான் வெற்றியை தருவேன், அரசர்கள் மூலமாக தருவேன், கடைசியாக என் மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உங்களுக்கு வெற்றியை தருவேன் என்று சொல்லி அந்த கேதுரு மரத்தின் அந்த இயற்கையாக வள வளரக்கூடிய அந்த மரத்திலிருந்து அந்த நுனிக்கிளையை பறித்து வைத்து நான் உங்களுக்கு ஒரு செய்தியை தருகிறேன் என்று சொல்லி முதல் வாசகத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார். இரண்டாம் வாசகத்தை படித்தோம் என்றால் நம் பவுலடியார் அழகாக சொல்லுகின்றார், இந்த உடலில் உயிர் இருக்கும் வரைதான் நமக்கு அது சங்கடம். அவருக்கு சங்கடம், நமக்கு சங்கடம் இல்லை. நம்ம உயிர் கடைசி வரை உடலில் இருக்குன்னு ஆசைப்படுவோம். அவர் சொல்லுகிறார், இந்த உடலோடு இந்த உயிர் இருக்கும் வரைதான் நம் ஆண்டவரை விட்டு பிரிந்திருக்கிறோம் என்று இந்த உடல் இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து போகிறதோ அன்று எனக்கு மிகப்பெரிய பாக்கியம், ஏனென்றால் நான் ஆண்டவரோடு இணைந்து விடுவேன். இது இயற்கையில் அன்றாடம் நிகழக்கூடிய சம்பவம் தான். இறப்பின் வழியாகத்தான் கடவுளை நாம் அடைய முடியும், இறப்பின் வழியாகத்தான் கடவுளின் இருப்பிடத்திற்கு செல்ல முடியும். எனவே அது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்பதை பவுலடியார் சொல்லுகின்றார். இவ்வாறு சொல்லும் பொழுது பவுலடியாருக்கு பெரிய வயதெல்லாம் கிடையாது, நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்குள்ளாகவே இந்த ஒரு நிலைப்பாடு குறைந்து விடுகின்றார். இந்த உலகத்தில் தான் செய்யக்கூடிய பணியின் விளைவாக கடவுள் தனக்கு தரக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்றால் விண்ணக பரிசு தான். அந்த விண்ணக பரிசை நான் பெறுவதற்கு தடையாக இருப்பது இந்த மண்ணகத்தில் இந்த உடலோடு என் உயிர் ஒட்டி கொண்டிருப்பது தான். எனவே இந்த உடல் இந்த உடலோடு உயிர் ஒட்டி கொண்டிருப்பது அவருடைய பணியை செய் அவருடைய பணியை செய்வதற்காக, இறையாட்சியை பற்றி போதிப்பதற்காக. ஒருவேளை இந்த உயிர் பிரிந்தால் அதை இரட்டிப்பாக மகிழ்ச்சியாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் கடவுளோடு நான் இணைந்திருப்பதற்கு, இணைவதற்கு அது ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என்று சொல்லுகின்றார். நற்செய்தி வாசகத்தை பார்த்தோமே என்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதுவுமே செய்யாமல் தானாகவே முளைக்கக்கூடிய ஒரு விதைக்கு இறையாட்சியை ஒப்பிடுகின்றார். எந்த ஒரு செயலும் இல்லை. நாம் பல நேரங்களில் பார்க்கலாம், பல செடிகள், நான் ஏற்கனவே சொன்ன அந்த மானவாரி பயிர்கள் எல்லாம் தானாகவே விதைப்பவன் விதைக்கு மாத்திரம் செய்ய வேண்டும். சிறு மழை பெய்தாலே உழவடித்து விதைகளை விதைத்து விடுவார்கள். மற்றதெல்லாம் தானாகவே நடக்கும். அதுக்கு தேவை, அடிப்படையில் தேவை தண்ணீர், சூரிய ஒளி, மேற்கொண்டு குரோ பச்சையம், தமிழில், ஆங்கிலத்தில் குளோரோஃபில்னு சொல்லுவாங்க, பச்சையம். இந்த மூன்றும் இருந்தாலே போதும், தானாகவே அந்த செடிகள் வளர்கின்றன. எனவே இறையாட்சியை இயேசு கிறிஸ்து அதற்கு ஒப்பிடுகின்றார். உங்களுக்குள்ளும் என்னுக்குள்ளும் கடவுள் ஒரு இறையாட்சி என்ற ஒரு விழுமியத்தை அவர் விதைத்து விடுகின்றார். அது தானாகவே வளர்ந்து கனிதர வேண்டும். இறையாட்சி என்றால் என்ன? திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார், மனமாறுங்கள், இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது. எனவே இறை ஆட்சி என்பது இயேசு கிறிஸ்து வந்த பொழுது எதையெல்லாம் செய்தாரோ அதுதான் இறையாட்சி. மனமாறுங்கள் என்று சொன்னார், நற்செய்தி நம்புங்கள் என்று சொன்னார். யார் யாரெல்லாம் பாவிகளாக ஒதுக்கப்பட்டார்களோ அவர்களோடு கரங்களை கோர்த்து அவர்களை அரவணைத்தார். யார் யாரெல்லாம் குற்றம் செய்திருந்தார்களோ அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். யார் யாரெல்லாம் நோயினால் பீடிக்கப்பட்டு சமூகத்திலே புறந்தள்ளி வைக்கப்பட்டார்களோ அவர்களோடு அவர் அவர்களை நேசித்தார், அவர்களோடு உண்டார், உறங்கினார். பல்வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்தார். சாத்தான் பேயினால் ஆட்கொள்ளப்பட்டவர்களின் பேய்களை எல்லாம் ஓட்டினார். இதுதான் இறைவனின் ஆட்சி. எனவே எங்கெல்லாம் தீமைகள் இருக்கிறதோ அந்த தீமைகளை எல்லாம் தளர்த்தெறிவது, தகர்த்து எறிவது, விரட்டுவது தான் அது இறைவனின் ஆட்சி. அவையெல்லாம் இல்லை என்றால் அதுதான் இறைவனின் ஆட்சி. எனவே இறையாட்சி என்பது ஏதோ விண்ணகத்தில் இருப்பது போன்றோ வானத்தை அண்ணாந்து பார்ப்பது போன்று அல்ல. விண்ணகம் என்பது ஒரு வகையில் நாம் மேல் நோக்கி பார்த்தாலும் இறையாவின் ஆட்சி என்பது மண்ணகத்தில் தான். இத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். இறையாட்சி அங்கு எங்கு என்று சொல்வார்கள், எங்கும் சொல்ல வேண்டும், எங்கும் நீங்கள் செல்ல வேண்டாம், அது உங்களுக்குள்ளே உங்கள் நடுவிலே இருக்கிறது என்று சொல்லுகின்றார். எனவே நீங்களும் நானும் கிறிஸ்துவின் விழுமியத்தை ஏற்று வாழ்ந்தோமே என்றால் நம்முடைய பகுதியில், நம்முடைய மண்ணில், நம்முடைய பங்கில், நம்முடைய அன்பியத்தில், நம்முடைய சமூகத்தில் இறைவனின் ஆட்சி மலர்ந்து விட்டது என்பது அர்த்தம். எனவே அந்த இறைவனின் ஆட்சியை மலரச் செய்வதற்காகத்தான் நம் ஆலயம் வந்திருக்கின்றோம். அறிந்தோ அறியாமலோ நம் ஆலயம் வந்து கொண்டிருக்கிறோமே என்றால் அறிந்து வந்தோமே என்றால், புரிந்து கொண்டோமே என்றால், இறைவனின் ஆட்சியை நிலைநாட்டுவதுதான் நம்முடைய கடமை. வேறு எதற்காகவும் நாம் அழைக்கப்படவில்லை. திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு செய்தி, ஒரு கொடை, ஒரு பாக்கியம், ஒரு கட்டளை, ஒரு கடமை, இறைவனின் ஆட்சியை நிலைநாட்டுவது. எப்படி நிலைநாட்டுவது? பைபிளில் சொல்லப்பட்டிருப்பது போல இயேசு கிறிஸ்து எதையெல்லாம் செய்தாரோ, நன்மை செய்தார், அன்பு செய்தார், மன்னித்தார், விட்டு கொடுத்தார், இரக்கப்பட்டார், இவையெல்லாம் எங்கெல்லாம் காணப்படுகிறதோ அங்கு இறையாட்சி கண்டிப்பாக மலர்கிறது, மலர்ந்து விட்டது என்று அர்த்தம். எனவே இறையாட்சியை மலர்வதற்கு நாம் அனைவரும் பாடுபட வேண்டும். நம் குடும்பத்தில் இறையாட்சி இருக்க வேண்டும், நம் அன்பியத்தில் இறையாட்சி இருக்க வேண்டும், நம் பங்கில், நம் சமூகத்தில், நாம் வாழுகின்ற எல்லா இடங்களிலும் இறையாட்சி இருக்க வேண்டும். எனவே இயேசு கிறிஸ்துவின் இறையாட்சி என்று சொல்லக்கூடிய அதனுடைய கூறுகள் அன்பு, மன்னிப்பு, சமாதானம், இரக்கம், விட்டு கொடுத்தல், தாழ்ச்சி, இவையே எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தானாகவே இந்த இறைவனின் ஆட்சி வளர்ந்துவிடும். எனவே அதற்கு தடையாக நாம் இருக்கக்கூடாது என்பதைத்தான் இன்றைய நாளில் இயற்கையிலிருந்து இறைவன் நமக்கு பாடமாக தருகின்றார். எனவே அதை புரிந்து கொண்டு இறைவனின் ஆட்சி இம்மண்ணில், இத்திசை நகரில், இத்திசையன்விளை பங்கில் நாம் மலர வேண்டும், அது தழைக்க வேண்டும், மலர வேண்டும். அதற்கு என்னால் இயன்ற அளவு நான் உறுதுணையாக இருப்பேன். அந்த இறைவனின் ஆட்சியை என் உள்ளத்தில் வளர வைப்பேன். வளர்ந்ததை மற்ற இடத்திலும் நான் பிரதிபலிப்பேன். எல்லோருமாக சேர்ந்து இறைவனின் ஆட்சியை கட்டி எழுப்புவதற்கு நான் உதவுவேன். அதுதான் என்னுடைய தலையாய கடமை என்பதை உணர்ந்து இறைவனின் ஆட்சியை இம்மண்ணில், இப்பங்கில், நாம் வாழக்கூடிய இடங்களில், தெருக்களில், இது கிறிஸ்தவர்களுக்குமாக உரித்ததன்றல்ல, நாம் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் அது பொருந்தும். எல்லா மக்களையும் இறைவன்பால் கொண்டு வருவது, இயேசுக்களாக கொண்டு வருவதல்ல. இறைவனின் ஆட்சியை, இந்த விழுமியங்களை கொண்டு கடைபிடித்தாலே போதும், அவன் நல்லதொரு மனிதனாக, கிறிஸ்து விழுமியங்களை ஏற்றுக்கொண்டவனாக விண்ணகம் செல்ல முடியும் என்பதை உணர்ந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்று அவருடைய பிள்ளைகளாக வாழக்கூடிய நாம் நம்முடைய வாழ்வில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய